அம்மா, என்ன சாப்பாடு செஞ்சிட்ருக்கீங்க?
இன்னைக்கு எக் வெஜிடபிள்லாம் போட்டு நூடுல்ஸ்.
முட்டைலாம் போட போகிறீங்களா?
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சொல்லு.
கொஞ்சமாக ஏன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
எத்தனை முட்டைம்மா மேகி செய்ய எடுத்துருக்கீங்க?
மேகி இல்லை, நூடுல்ஸ் 4 முட்டை. 4 முட்டையும் உரிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ முட்டை நல்லா பொரிஞ்சிட்டு பொரிஞ்ச முட்டையை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ முட்டையை பொரிச்சு வச்சாச்சு. அதே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆயில் ஊற்றி வச்சு ஆயில் கொஞ்சம் இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு கேரட் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அது இப்போ வேக வச்ச நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக முட்டையை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட வேண்டியதுதான். பாய்.